மனிதனின் ஆரோக்கியமான வாழ்விற்கும் மன நிம்மதிக்கும் யோகா பயிற்சி இன்றியமையாதது. தற்போதைய வாழ்வியல் சூழலில் யோகா குறித்த விழிப்புணர்வை சென்னை தாம்பரத்தில் அமைந்துள்ள மத்திய அரசின் தேசிய சித்த மருத்துவ நிறுவனம் மக்களிடையே ஏற்படுத்தி வருகிறது. இது குறித்த செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
உடல் உபாதைகள் மட்டுமல்லாமல் மன வலிமைக்கும் முக்கிய பங்காற்றுகிறது யோக பயிற்சி. இது மன அழுத்தத்தை குறைத்து மனநிலையை மேம்படுத்துவதோடு பலவித நோய்களையும் குணப்படுத்தும் வல்லமை கொண்டது. இத்தகைய எண்ணிலடங்கா பயன்களை கொண்ட இந்த யோகா பயிற்சியினை மக்களுக்கு சிறப்பான முறையில் வழங்கி வருகிறது சென்னை தாம்பரத்தில் அமைந்துள்ள மத்திய அரசின் தேசிய சித்த மருத்துவ நிறுவனம். இந்நிலையில் யோகாசனத்தை பழகுவதன் முக்கியத்துவம் குறித்தும் அந்நிறுவனத்தில் செயல்பட்டு வரும் பயிற்சிகள் குறித்தும் விளக்குகிறார் தேசிய சித்த மருத்துவ நிறுவனத்தின் பொறுப்பு இயக்குனர் செந்தில்வேல்.
யோகா பழகுதல் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை நம்ம வந்து கொண்டு வரணும் அப்படின்னு வந்து இன்றைக்கு மத்திய அரசாங்கமும் சரி, மாநில அரசாங்கமும் சரி, முயற்சிகள் பல வகையில் எடுக்கும்பொழுது இங்கு தேசிய சித்த மருத்துவமனை தாம்பரம் சானிட்டோரியத்தில் தமிழ்நாட்டில் காலையில் ஐந்து மணியிலிருந்து விடியறது இரவு எட்டு ஒம்பது மணி வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வெவ்வேறு நிலைகளில் வந்து இங்கே பயன்படுத்திகிட்டு இருக்கிறோம். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஐந்தரை மணிக்கே வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து நாடி பார்க்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு சிகிச்சை முறை, சிகிச்சை கிடையாது, நோய் கணிப்பு முறை இருக்குது. அந்த நாடியை பார்த்து கணித்த பிறகு யோகா வந்து ஆறுலேருந்து ஏழு மணி வரைக்கும் பொதுமக்கள் செய்யக்கூடிய யோகா முறைகள் வந்து இங்கே பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க.
மேலும் தினசரி காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை உள் மற்றும் வெளிநோயாளிகள் மட்டுமல்லாமல் பொதுமக்களுக்கும் இலவசமாக யோகா பயிற்சி அளிக்கப்படுகிறது. இது குறித்து கூறுகிறார் மருத்துவர் மஞ்சரி.
திருமூலர், அகத்தியர், பதஞ்சலி, அநேக சித்தர்கள் யோக முறைகளை பற்றி கூறியிருக்கிறார்கள். இந்த அறுபத்தி நான்கு வகைகளாக தொகுக்கப்பட்டுள்ள இந்த யோகாவில் திருமூலர் திருமூலர் அட்டாங்க யோகம், ராஜயோகம், குண்டலினி யோகம், மந்திர யோகம், ஞான யோகம் என அநேக பல வகைகள் உள்ளன. ஸோ ஆதலால் மக்கள் அனைவரும் இந்த நாள்தோறும் காலை ஆறு முதல் ஏழு மணி வரை இந்த யோகா பயிற்சியை தேசிய சித்த மருத்துவ நிறுவனத்தில் இலவசமாக வழங்கக்கூடிய இந்த பயிற்சியில் பங்கு பெற்று உடல் நலன் காத்து நன்றாக வாழ்வோம். நாள்தோறும் யோகா, உடல் நலனோடு வாழ்வோம்.